சரிங்க, இப்போ மனசுக்கு கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. இவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட சொன்னால் தானே புரியும்.
வேதனை யாருக்கிட்ட இருந்தாலும் வெளியே சொன்னா தான் தெரியும். சும்மா நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருந்தா தெரியாது.
தெரியும்.
சொல்.
அதுதான் நம்ம வீட்டில் நடந்தது. இந்த நாய்க்குட்டினால் நாய்க்குட்டி இறந்துருச்சு. அமாவாசை அன்னைக்கு இறந்துருச்சு. ஒரு 4 நாளாக நாங்கள் படுற கஷ்டம் பெரிய கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நாய் வளர்த்துறவங்க கரெக்டாக வளர்த்தணும். அப்படி இல்லைன்னா வளர்த்தாம இருந்துக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் தப்பு, என் மேலேயும் தப்பு தான். எப்படிங்கன்னா, அது சின்ன நாயாக குட்டி நாயாக இருந்தது. அந்த குட்டி நாய் வரும்போது பார்க்குறக்கு அழகாக தான் இருக்குது. அது பெண் குட்டியாக இருக்குது, வேண்டாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்கல இல்லையா?
ஆமாம், கேட்கல. அதுக்கு என்ன பண்ண சொல்கிற இப்போ?
கேட்கல,
ஆமாம், கேட்கல.
வேண்டான்னு சொன்னேன். அதுக்கு கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம்?
எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்கள்
என்ன அதாவது அந்த டைமுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன்.
பண்ணி தரல. நீங்கள் அதுக்கு ஒரு ஷெட்டாவது போட்டு கொடுத்துருக்கோன்னு அதுவும் பண்ணலை.
ஆமாம்
அது எப்படி இப்போ சீரழிஞ்சு இறந்துருச்சுல்ல.
ஆமாம்
எவ்வளோ கஷ்டம் நம்மளால். முதல்ல நல்லா தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்த மாதிரி ஹாலில் வச்சுருந்தோம் இல்லையா?
ஆமாம்
அப்போ நல்லா தான் இருந்தது. நல்லா குளிப்பாட்டி விட்டு எல்லாமே விட்டு அது கொஞ்சம் கசகசப்பாக இருக்குது அப்படின்னு சரி வெளியே விட்டுறலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி விட்டோம். ரெண்டு பேரும் பேசி விட்டோம்னா அதுக்கு உண்டான உதவி பண்ணியிருக்கணும். ஒன்றுமே பண்ணாமல் விட்டுட்டோம் இல்லையா?
ஆமாம், பின்ன பண்ணாமல் தான் விட்டோம்.
அது இப்போ என்ன ஆச்சு, 10 நாயை சேர்ந்து அது கடித்து கொதறி எல்லாம் பண்ணி நாஸ்தி பண்ணி அது ரணகலம் பண்ணிடுச்சு. பார்க்கவே கஷ்டமாக இருக்குது, அத்தனை கஷ்டம். அது வலி தாங்க முடியாமல் 4 நாள் இருந்துட்டு இறந்துடுச்சுங்க. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவர் பண்ண வேலைக்கு இவர் பண்ணுன்னு தானே நானுமே அசால்ட்டாக இவர் ஏதோ பொட்ட நாயாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிற நாயை நல்லா வளர்த்தணும் அப்படின்னு இல்லாமல் வெளியே விட்டுட்டு அசால்ட்டாக அது இன்றைக்கி இறந்து இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அதுதானே.
ஆமாம், கஷ்டம் இல்லாமையா இருக்கும். அப்புறம் வளர்த்தா அப்படி பக்குவமாக பார்க்க தெரியல, பார்க்கல விட்டுறணும்.
அது நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கணுமல்ல, பண்ணாமல் விட்டீங்களா?
அது பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் விட்டாச்சு. ம் ம்
இப்போ மனசு வருத்தமாக இருக்குதுல்ல, மன வேதனையாக இருக்குதுல்ல, துக்கம் தாழாமல் இருக்குது எனக்கு.
ம்
வந்து எப்படி சொல்கிறது, தூங்காதும் இல்லை, சாப்பிடவும் முடியும், தூக்கம் வர மாட்டேங்குது, சாப்பிடவும் முடியும். எல்லாம் எங்கே போனாலும் அந்த நாயோட ஞாபகம் தான் எனக்கு ரொம்ப அதிகமாக வருது. அதனால் யாராவது கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறேன். இவர் திட்டுறாரு, என்ன பண்ணுறது, மனசு தாங்க முடிய மாட்டேங்குது, அழுகையாக வருது. ஒரு 4 நாளாக நான் ரொம்ப வேதனைப்படுறேங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன். அதே மாதிரி தான் அது அவ்வளோ பாசமாக இருக்குது. நாய்னா ரொம்ப பாசம், அதுக்கு அவ்வளோ அறிவாக இருந்தது. நம்ம ஏமாந்து விட்டுட்டோம். இனி விட்டது ஒன்றும் வரப்போகிறதில்ல. அதுக்காக வந்து ஒவ்வொரு வீட்லையும் இதே மாதிரி பெரியவங்களை எப்படிங்கன்னா, நான் வந்து இந்த நாய்க்கு எப்படிங்கன்னா சாப்பாடு போடுறது சரி போட்டு வச்சுட்டு நான் பாட்டில் வந்துடுவேன். இப்போ அந்த மாதிரி தான் கடைசியில் நடந்தது. பெரியவங்களுக்கு அந்த மாதிரி செய்கிறாங்க. சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடாட்டி போட்டு நிறைய இடத்துல நடக்குது. பார்த்துட்டு தான் நான் இதே இந்த நாய்க்கு பண்ண மாதிரி தான் நிறைய இடத்துல உண்மையாகவே மனுஷனுக்கு வயசானவங்களுக்கு நடக்குது. எப்படின்னா இப்போ சாப்பாடு போட்டு வச்சுருக்குறாங்க. 1 மணினா 1 மணி, 2 மணினா கொடுத்துட்றாங்க. கரெக்டாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை பேசணுமல்ல.
பேசணும், பேச முடியாத சூழ்நிலை அவங்க இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இல்லை, ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு போகணும்.
பேசலாம், தாராளமாக பேசலாம், பேசக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. அதுக்காக 10 நிமிஷம் சரி சாப்பாடு கொடுக்குற நேரம் இருக்கும்போது ஒரு 10 நிமிஷம் அவங்க கூட உட்காந்துட்டு ரெண்டு வாய் நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க.
எரிஞ்சாப்புல சாப்பாடை எரிஞ்சாப்புல. அதைத்தான் நான் சொல்கிறேன். சந்தோஷமாக ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகலாம். அதை அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
பண்ண முடியல.
அதை நம்மளுக்கு பார்த்தாலும் நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்குது.
இப்போ நம்ம அது மாதிரி தான் இதுவும்.
அது மாதிரி தான் இது இருக்குது. இந்த நம்ம பண்ணிட்டோம் இல்லையா? அது மாதிரி அந்த மாதிரி யாரும் பண்ண.
ஆமாம், நம்ம கொஞ்சம் நேரம் போய் சாப்பாடு போடும்போது ஒரு 10 நிமிஷம் அது கூட பக்கத்தில் நின்று பேசி கீசி இருந்திருந்தா ஆ
ஆமாம், அது அசிங்கம் பண்ணுது அப்படின்னு நம்ம வெறுத்து வெறுத்து ஒதுக்கக்கூடாது. கொஞ்சமாவது பார்க்கணும். ஆமாம், அது மாதிரி வயசானவங்களையும் அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் ஏதோ அவங்க இருக்கிற வரையிலும்.
பார்க்கணும்.
ஏன்னா அந்த நாய்க்குட்டி இருக்கிற வரையிலும் எனக்கு வந்து அந்த ஃபீல் எப்படின்னே தெரியல. ஆனால் அது போனது தான் எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பாதுகாப்பாக இருந்தது. அந்த மாதிரி பெரியவங்களும் இருப்பாங்க. பெரியவங்களும் இருக்கிறப்போ நம்ம அவங்கள ரொம்ப கவனிச்சுக்கணும். நம்மளாவது கொஞ்சம் பாதுகாப்பாக அவங்கள பார்த்துருந்தா தான், நம்ம இல்லைனா தான் அவங்களோட அருமை பெருமையெல்லாம் நம்மளுக்கு தெரியும். என்னால் தாங்க முடியாமல் தான் இதை சொல்கிறேங்க.
சரிம்மா. ம்.